Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி வவ்வால் மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரை கேஜி மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிக்கலாம். 100 ml எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 6 காய்ந்த மிளகாய், ஒரு 20 பல்லு பூண்டு போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இந்த மீனில் வந்து முள் கம்மியாக இருக்கும். பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி இது கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நீங்கள் தூளுப்பு சேர்த்துறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தூளுப்பு எடுக்கிறீங்கன்னா அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்தினாலே கரெக்டாக இருக்கும் அளவு. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், சாம்பார் தூள் 3 ஸ்பூன் சேர்த்திட்டு அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 8 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. இப்போ வந்து ஒரு 300 ml தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு இது குடித்து பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஒருவேளை புளிப்பு அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வந்து புளி கரைசலை ஊற்ற தேவையில்லை. இல்லை புளிப்பு கம்மியாக தான் இருக்குன்னா புளி கரைசல் கொஞ்சம் சேர்த்திட்டு இது நல்லா கொதிக்க விடலாம். இப்படி நல்லா கொதிக்கிறப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மீன், அதை சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான நம்மளோட வவ்வால் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.